முருங்கைக்கீரை சூப் செய்ய ஆரம்பிச்சிடலாங்க. முருங்கைக்கீரை சூப் செய்யறதுக்கு ரெண்டு கைப்பிடி வந்து முருங்கைக்கீரையை தண்ணியில போட்டு வச்சிருக்கிறேன். இதை நல்லா கழுவி இந்த குக்கர்ல சேர்த்திக்கலாம். இது கூடவே ஒரு ஆறு பல்லு பூண்டு சேர்த்திக்கலாங்க. ஒரு பத்து சின்ன வெங்காயம் சேர்த்திக்கலாம். ரெண்டு சின்ன சைஸ் தக்காளி சேர்த்திக்கலாங்க. ஒரு டீஸ்பூன் சீரகம், கால் டீஸ்பூன் வந்து மஞ்சத்தூள், அரை டீஸ்பூன் குருமிளகு, கல்லுப்பு வந்து ஒரு டீஸ்பூன் சேர்த்திக்கலாங்க. இப்போ இதுல அரை லிட்டர் தண்ணி சேர்த்திக்கலாம். லாக் பண்ணி ஒரு மூணு விசில் விட்டு இறக்கிக்கலாங்க. பாருங்க, மூணு விசில் விட்டு நம்ம திறந்தாச்சு, நல்லா கலந்து விட்டாச்சுங்க. இப்போ இதை வந்து ஃபில்டர் பண்ணிக்கலாம். இப்போ ஃபில்டர் பண்ண இந்த முருங்கைக்கீரை எல்லாத்தையும் இந்த ஜார்ல சேர்த்திக்கலாங்க. பாருங்க, சூப்பு நல்லா வடிகட்டி வச்சாச்சுங்க. இப்ப அடுத்தது நம்ம மிக்சி ஜார்ல கீரை, தக்காளி, வெள்ளை பூண்டு, வெங்காயம் எல்லாம் எடுத்து வச்சிருக்கோம் பாத்தீங்களா, இதை அரைச்சுக்கலாங்க. இப்ப அரைச்சு எடுத்தாச்சுங்க. இதுல ஏற்கனவே வடிகட்டி வச்சிருக்க சூப்பை இதுல ஊத்திக்கலாங்க. ஊத்திட்டு ஒரு கலந்து விட்டு இதையும் நம்ம ஃபில்டர் பண்ணிக்கலாம். இப்ப நம்ம வந்து அரைச்ச அந்த கீரையெல்லாம் இந்த ஜூஸ் எல்லாம் இதுலயும் ஃபில்டர் பண்ணியாச்சுங்க. ஒரு அட்டகாசமான சூப் ரெடி ஆயிடுச்சு. ஃபைனலா கொஞ்சமா நம்ம பெருங்காயத்தூள் சேர்த்திக்கலாம், கொஞ்சமா. அடுத்தது கொஞ்சமா கொத்தமல்லி இலை. ஒரு அவ்வளவுதாங்க, மணக்க மணக்க முருங்கைக்கீரை சூப்பு ரெடிங்க. நிறைய பேர் என்ன நினைச்சிட்டு இருக்காங்கன்னா, இது வந்து இப்ப சுகர் பேஷண்ட் தான் குடிக்கணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்க. அப்படிலாம் ஒண்ணும் இல்லைங்க. இது உடம்புக்கு ரொம்ப நான் நல்லது. அதனால சின்னவங்க வந்து பெரிய வரைக்கும் குடிச்சு பழகிக்கலாம். வாரத்துக்கு ஒரு மூணு நாள் எடுத்துக்கலாம். டெய்லி குடிக்காட்டியும் டீ காப்பிக்கு பதிலாக வாரத்துக்கு ஒரு மூணு தடவை எடுத்துக்கலாம். ரொம்ப ரொம்ப நம்ம உடம்புக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். நன்றி, வணக்கம். அடுத்து பார்க்கலாங்களா? பாய்.